ஒரு காலத்தில் ஊருக்கு வெளியே ஒரு பழைய பெரிய பங்களா இருந்தது. அதை மக்கள் கண்ணாடி வீடு என்று அழைப்பார்கள். ஏனென்றால் அதன் வெளிப்புறச் சுவர்களில் நிறைய பழைய தூசி படிந்த கண்ணாடிகள் பொருத்தப்பட்டிருந்தன. அந்த வீட்டிற்குள் இரவில் யாராவது சென்றால் அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள் என்று ஒரு நம்பிக்கை இருந்தது. விஜய் ஒரு துணிச்சலான இளைஞன். அவனும் அவன் நண்பர்களும் அந்த வீட்டைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தபோது விஜய், இது வெறும் கட்டுக்கதை, நான் நாளை இரவு அங்கே தங்கிவிட்டு வருவேன் என்று சவால் விட்டான். நண்பர்கள் பயந்து, வேண்டாண்டா, அது ரொம்ப ஆபத்து என்று எச்சரித்தனர். ஆனால் விஜய் அதை பொருட்படுத்தவில்லை. மறுநாள் இரவு நிலவு மறைந்திருந்த நேரத்தில் விஜய் அந்த பங்களாவை அடைந்தான். பழைய மரக்கதவுகள் கீச் என்று சத்தத்துடன் திறந்தன. உள்ளே சென்றதும் காற்று இல்லை. ஆனால் ஒருவித குளிர்ந்த கனமான அமைதி நிலவியது. சுவரில் இருந்த கண்ணாடிகள் ஒவ்வொன்றிலும் அவனது உருவம் வித்தியாசமாக தெரிந்தது. அவன் நடு அறையில் ஒரு பழைய நாற்காலியில் அமர்ந்தான். நேரம் செல்லச் செல்ல அவனுக்கு விசித்திரமான சத்தங்கள் கேட்க ஆரம்பித்தன. எங்கிருந்தோ மெல்லிய அழுகுரல், பின்னாலிருந்து யாரோ மூச்சுவிடும் சத்தம். அவன் திரும்பி பார்த்தான். சுவரிலிருந்த கண்ணாடிகளில் அவனுக்கு பின்னால் யாரும் இல்லை. ஆனால் ஒரு கண்ணாடியில் மட்டும் ஒரு மெல்லிய உருவம் நிற்பது போல தெரிந்தது. ஆனால் அது அவனுடைய உருவம் அல்ல. பயந்து போன விஜய் எழுந்து ஓட முயன்றபோது அந்த உருவம் கண்ணாடியை விட்டு மெதுவாக வெளியே வர ஆரம்பித்தது. அது ஒரு பெண் உருவம். ஆனால் அதன் கண்கள் கருமையாக இருந்தன. விஜய், யார் நீ என்று கத்தினான். அந்த உருவம் உதடுகளை பிரித்து மிக மெல்லிய குரலில், நீ உள்ளே வரலாம் என்று நினைத்தாய், ஆனால் வெளியேற முடியாது என்றது. அப்போது அந்த அறையிலிருந்த எல்லா கண்ணாடிகளிலும் அந்த பெண்ணின் உருவம் தோன்றியது. அவை அனைத்தும் ஒரே நேரத்தில் அவனை பார்த்து சிரித்தன. விஜய் அலறினான். அவன் ஓடி வாசலை நோக்கி பாய்ந்தான். ஆனால் அவன் வாசலை அடைவதற்குள் அந்த கண்ணாடி உருவங்கள் அவனை சுற்றி வளைத்து மெதுவாக அவனை உள்ளே இழுத்தன. மறுநாள் காலை அவனுடைய நண்பர்கள் பயத்துடன் அந்த வீட்டிற்கு சென்றார்கள். பங்களா அப்படியே இருந்தது. ஆனால் உள்ளே விஜய் இல்லை. நடு அறையிலிருந்த நாற்காலி காலியாக இருந்தது. அவர்கள் கிளம்ப முடிவெடுத்தபோது கடைசியாக அந்த அறையிலிருந்த பெரிய கண்ணாடியில் விஜயின் உருவம் மங்கித் தெரிந்தது. அது கண்ணாடியின் உள்ளே இருந்து மெல்ல சிரிப்பது போல தெரிந்தது. அன்று முதல் யாரும் அந்த கண்ணாடி வீட்டில் இரவில் செல்வதில்லை.